ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் தாங்க இந்த காணொளி. ஆஹ் நம்ம கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு எண்ணூறுல இருந்து ஆயிரம் ஆண்டுகள் பழமையான ஒரு சுவாமியை மீட்டெடுத்து நம்ம வந்து ஒரு திருப்பணி வந்து விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு அருகில இருக்கக்கூடிய தோப்பூர் கிராமத்துல கோவை அரண்பணி அறக்கட்டளை உதவியோட நம்ம பண்ணணும். இன்னைக்கு இந்த சுவாமிக்கு பாத்தீங்கன்னா ஆஹ் பூமி பூஜை வந்து போட்டிருக்காங்க. இங்க வந்து சுவாமி, அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஐயனாருடைய ஆஹ் அவர் மனைவிமார்களோட இருக்கக்கூடிய ஒரு சிலையம்சமும் அவருடைய வாகனத்தையும் நம்ம மீட்டெடுத்து பீடத்து மேல அமர்த்தணும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த கோவில் கட்டக்கூடிய பணிகள் வந்து தொடங்கி இருக்குங்க. பாத்தீங்கன்னா தெரியும், பூமி பூஜை போட்டு ஆஹ் அந்த கான்கிரீட் பண்றதுக்காக அந்த சுத்தி வந்து குழி பறிக்கப்பட்டிருக்குங்க. வேலைகள் வந்து தொடர்ந்து நடைபெற்று வருது. ஆஹ் அவங்களுக்கு வந்து நிறைய பொருள் உதவியும் பண உதவியும் தேவைப்படுதுங்க. ஏன்னா ஒரு மிகப்பெரிய கோவில் கட்டுறது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை. நிறைய பேரோட உதவிகளால தான், அதாவது ஊர் ஒன்று கூடி இழுத்தா மட்டும்தான் தேர் நகரும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் தோப்பூர் மக்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முடிந்த அளவு காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி சிவசொந்தங்களுக்கு தெரியப்படுத்துங்க. ஏன்னா நீங்க தெரியப்படுத்தும் பட்சத்துல மட்டும்தான் ஆஹ் இதுக்கு ஒரு நல்ல டோனர் கிடைச்சு ஆஹ் இன்னும் வந்து அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டா இருக்கும். ஏன்னா ஒரு எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு கோவில்ல இருந்த சுவாமி மறுபடியும் இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு கற்கோவிலுக்குள்ள போறாருன்ற ஒரு சந்தோஷமான ஒரு தகவல் தாங்க இந்த காணொலி. அதனால தயவு செஞ்சு காணொலியை நிறைய பேர் ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. நீங்க இதுக்கு உதவணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு உங்களுடைய உதவிகளை புரியுங்க. தயவு செஞ்சு காணொலியை ஷேர் பண்ணி சிவ சொந்தங்களுக்கு தெரியப்படுத்துங்க.